நீங்கள் எந்த காலத்திலும் எந்த கஷ்டமும் அடையக்கூடாது. இருக்கிறதா? அப்படியானால் நீங்கள் உங்களுக்கு நான் அளித்ததிலிருந்து செலவு செய்யுங்கள். உங்களுக்கு நான் அளித்ததிலிருந்து செலவு செய்யுங்கள். எனக்கே கொஞ்சமாக தான் இருக்குது, தீர்ந்து போயிடும் சீக்கிரமாக, அதுவும் தீர்ந்து போயிடும். இப்போ செலவு செய்ய ஆரம்பிங்க, நான் தர்றேன். எப்படி இருந்தாலும் காணாம போக போகுது. இருந்தால் இறுக்கி பிடிச்சிட்டு இருக்கீங்க, அது உங்களை விட்டு போகத்தான் போகுது. அப்படியானால் எனக்கு கட்டுப்பட்டு உங்களிடம் இருக்கக்கூடிய பொருள்கள் முழுமையாக தீர்வதற்கு முன்பாக கொஞ்சம் கொடுத்து பழகினா என்ன? உங்களுடைய மனதுடைய நெருக்கடியை நான் நீக்குவேன். அப்பொழுது அந்த நிமிடமே ஒரு நல்ல காரியம் செஞ்சிருக்கேன்னு சொல்லிட்டு எனக்காக செய்யுங்க, உங்களுக்காக செய்யாது. என் வார்த்தைகளுக்காக செய்யுங்க. நான் என்ன நான் உண்மையா உண்மையாக்குங்க. ஏன்னா உங்களுக்காக உங்களுக்கு தேவையான அவ்வளவு அம்சங்களையும் மடை போல திறந்து வர்றதுக்காக வேண்டி கொஞ்சம் கொடுங்க. நான் சொன்னதுக்காக கொடுங்க. உங்கள் பொருள்கள் அந்த பொருள்கள் காப்பாற்றாது உங்களை. நான் அந்த பொருளை கொடுக்கும்பொழுது எனக்கு அந்த பொருள் தூய்மையாகிறது. அந்த பொருளை கொண்டு நான் உண்ணும் பொழுது என் மனம் தூய்மையாகின்றது, உணர்வடைகின்றது. உணர்வை நான் அதிகமாக நம்ப ஆரம்பிப்பேன். மனிதர்களுடைய வழிமுறைகள் இருக்கக்கூடிய உணர்ச்சிகளை நான் சிக்கிக்கொள்ள மாட்டேன். தூய்மையான உணவு வேண்டும், நெருக்கடி நீக்கப்பட்ட உணவு வேண்டும். நீங்கள் ஒருத்தருக்கு வந்து உதவி செய்யும் பொழுது உங்களுடைய பொருள்களிலிருந்து கொஞ்சமாவது கொடுங்க. அந்த அளவுக்கு விசாலமாகும் மனம். அந்த விசாலமான மனதில் கவனம் அதிகமாகும். ஏன்னா நெருக்கடியாக இருக்கும்போது கவனம் இருக்காது. அந்த விசாலமான மனதில் இருக்கும்போது கொஞ்சம் கவனம் இருக்கும். அந்த கவனத்தில் இறைவனுடைய உணர்வை அதிகமாக நம்புவீர்கள். அந்த உணர்வை நீங்கள் எவ்வளவு கவனிக்கின்றீர்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு அழகான வாழ்க்கை இறைவன் தீர்மானிக்கின்றான். நிச்சயமாக அந்த வாழ்க்கையில் உங்களுக்கு கணிசமான அளவு மிக பெரும் சுகம் இருக்கின்றது. தொடர்ச்சியான சுகம் உங்களுக்கும் குடும்பத்தினருக்கும். பொருளை நம்பி வாழாதீர்கள், அருளை நம்பி வாழுங்கள். உங்களுக்கு அந்த அருள் இருப்பதன் காரணமாக குறிப்பிட்ட காலத்தவணையின் மீது அழகாக நீங்கள் வாழ்வீர்கள்.